Chutty chellakuddy.
இன்று நாம் எமது Chutty chellakuddy சேனலில் ஐந்தாம் தர பாடத்திட்டத்திற்குள் அடங்கும் தையல் வகைகள் பற்றி பார்ப்போம். தையல் வகைகள் இரண்டு வகைப்படும். அடிப்படை தையல், இரண்டாவது அலங்கார தையல். அடிப்படை தையல் வகைகளில் நாம் பார்க்க இருப்பது சிறுநூலோடி, பெருநூலோடி, விஸ்பன் தையல், சோம் தையல், துண்ணா தையல். அலங்கார தையலினுள் பின்வருவன அடங்குகின்றன. முதலாவது சங்கிலி தையல், இரண்டாவது கம்பளி தையல், மூன்றாவது மீன் முள்ளு தையல், நான்காவது குறுக்கு தையல், ஐந்தாவது நரம்பு தையல். இப்பொழுது நாங்கள் அடிப்படை தையல் வகைகள் சிலவற்றை பார்ப்போம். அடிப்படை தையல் அல்லது ஆரம்ப தையல் வகைகள். இதில் முதலாவதாக சிறுநூலோடி. இந்த தையலானது துணிகளை மடித்து சுருக்கு தைக்கவும் இரண்டு துணிகளை பொருத்தி தைக்கவும் உதவும். இது தற்காலிக தையலாகவும் அல்லது நிரந்தர தையலாகவும் வரும். அடுத்ததாக பெருநூலோடி. இந்த தையலானது மடிப்புகள் குலையாமல் இருக்க தற்காலிகமாக தைக்க உதவும். இத்தையல் தைத்த பிறகு சில வேளைகளில் அகற்றப்படும். இது ஒரு தற்காலிக தையல். மூன்றாவதாக சோம் தையலை பற்றி பார்ப்போம். இந்த தையலானது பொருத்துக்களை தைக்கவும் ஓட்டைகளை தைக்கவும் உதவும் தையல். மடித்த விளிம்புகள் குலையாது உறுதியாக இருக்க பயன்படுத்தப்படும். இது லேஸ் வகைகளை பொருத்தவும் பயன்படும். இறுதியாக விஸ்பன் தையல் பற்றி பார்ப்போம். இத்தையலானது இரண்டு துணிகளுடைய பொருத்துக்களை தைக்க உதவும் தையல் வகையாகும். அடுத்ததாக நாம் அலங்கார தையல் வகைகள் பற்றி பார்ப்போம். முதலாவது அலங்கார வகை தையலானது சங்கிலி தையலாகும். இத்தையல் ஆடைகளின் அலங்கார வேலைகளுக்கு உதவும் தையல் வகையாகும். உடையின் ஓரங்களை தைக்க உதவும். இது தலையணை உறையின் பூ பூக்காம்புகள் தைக்க பயன்படும் தையலாகும். அடுத்ததாக கம்பளி தையல். இத்தையல் வகையானது பூக்களை தைக்கவும் கைக்குட்டை கரையை தைக்கவும் சிறுவர்களின் ஆடைகளிலும் பயன்படும். அடுத்ததாக திரியோட்டையை தைக்க பயன்படும். இது தடித்த துணிகளை தைக்கவும் பயன்படும். அடுத்த அலங்கார தையலானது மீன் முள்ளு தையல். பொருத்துக்களை தைக்கவும் டிஷர்ட்டில் அடையாளங்களை தைக்கவும் உதவும் தையல் வகையாகும். இறுதியாக நாம் பார்க்கும் தையல் வகை குறுக்கு தையல் ஆகும். ஆடை ஒன்றின் கிழிந்த பகுதியை தைக்க இத்தையல் பயன்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.